எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வி எழில் ஞான பூசையை தொடங்குகிறேன். புராணங்களை படித்தால்தான் திருமுறையை முழுவதுமாக முற்று ஆழ உணர முடியும் என்ற ஒரு கருத்தை நான் முன்வைக்கிறேன். பெரியோர்களை எல்லாம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். பலருக்கு ஆர்வம் இல்லை. நாமே நமது புராணங்கள் எல்லாம் புனைந்த கதை என்ற மனப்போக்கில் செல்வது நமக்கு நாமே விதித்து கொள்ளும் ஒரு தீங்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். திருமுறைகளில் அவ்வளவு அனைத்து புராண செய்திகளையும் அருளாளர்களால் சுட்டப்பட்டிருக்கின்றன என்றால் அது அந்த என்ன சுட்டப்பட்டிருக்கின்றன, அதோட பின்பலமாக உள்ள வரலாறு என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? புராணம் என்றாலே பழைய வரலாறு என்று பெயர். பழைய வரலாறு, இறைவன் நிகழ்த்திய பழைய வரலாறு என்று பெயர். இதில் கந்த புராணம் முழுக்க முழுக்க சிவபரத்துவத்தையே பேசக்கூடிய நூல். அதை நான் இப்பொழுது தொடர்ந்து அதன் உரைநடையை யாழ்ப்பாணம் ஆறுமுக பிள்ளை அவர்களும் அவருடைய சீடர் பொன்னம்பலம் பிள்ளை என்பாரும் கச்சியப்ப சிவாச்சாரியாரால் முருகப்பெருமானால் அடியெடுத்து கொடுக்கப்பட்டு வரையப்பட்ட 10,345 பாடல்களுக்கும் எழுதிய உரையை அப்படியே படித்து மேல் விளக்கம் மட்டும் சொல்லி வருகிறேன். எல்லோருக்கும் போய் சேர வேண்டும், இதை எப்படியாவது பதிவு செய்து விட வேண்டும் என்று ஒவ்வொரு காண்டமாக ஒவ்வொரு படலமாக சொல்லி வருவதிலே இப்போ யுத்த காண்டத்தில் சூரபன்மன் வதைப்படலம் அது மிகவும் பெரிய அளவினதாக இருந்ததால் ஒரு 5 பிரிவுகளாக பிரித்து சொல்லி வருகிறேன். சென்ற பதிவிலே சூரன் எல்லாவற்றையும் தோற்று அவர் முற்றிலுமாக எல்லாவற்றையும் இழந்து அவனுடைய மாயைகளையும் இழந்து பெருமானால் தனித்து விடப்பட்டு நிற்கிறான். அந்த சூழ்நிலையிலே அவனை சங்கரித்திருக்கலாம். அப்பொழுது கூட சங்கரிக்காமல் அவன் முன் செய்த தவத்தின் பயனாக அவனுக்கு விஸ்வரூப தரிசனம் கொடுக்கிறார் என்றால் எந்த அளவுக்கு அவன் தவம் செய்திருக்க வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிவதவத்தின் வலிமை எத்தகையது, அவன் முற்பிறவிகளிலே எந்த அளவுக்கு தவம் செய்தவனாக இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு உயர்வை எய்தி அந்த பெருமான் அந்த சராசரங்களெல்லாம் உள்ளடக்கி இருக்கக்கூடிய பெருமானுடைய முருகப்பெருமானுடைய அந்த சிவபெருமானுடைய முருகப்பெருமான் தோற்றத்தில் வந்திருக்கின்ற சிவபரம்பொருளின் அந்த விஸ்வரூப தரிசனத்தை அவனால் பார்ப்பதற்கு அப்படிப்பட்ட ஒரு பெரிய பேறு அவனுக்கு கிட்டி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கும் நாம் செய்த முன்னை தவத்தின் பயனாகத்தான் இந்த விஸ்வரூப தரிசனத்தை முழுவதுமாக படித்து ஓரளவு அதை அப்படியே நான் சொல்ல சொல்ல அதை ஒரு திரைப்படம் போல் வந்து அப்படியே சிந்திக்க வேண்டும். அங்கே முருகப்பெருமான் எப்படி பட்ட உருவத்தை அவர் கொண்டிருக்கிறார் என்பதை நான் சொல்ல சொல்ல அப்படியே உள்ளத்தில் வாங்கி அந்த மனத்தில் இருத்த வேண்டும். அவருடைய அருளுக்கு ஆளாக வேண்டும் என்றால், அவருடைய அன்புக்கு ஆளாக வேண்டும் என்றால் நாம் முதலிலே அன்பராக வேண்டும் என்று சொல்லி எப்படியெல்லாம் ஒரு மன உருக்கமுடைய ஒரு அடியாராக சூரபன்மன் இருந்திருக்கிறான் என்பதையெல்லாம் ஒரு மாயையால் மறைக்கப்பட்டிருக்கிறானே தவிர அப்படி வந்து எலும்பும் கரையும்படியாக மனம் கரையும்படியாக அப்படிப்பட்ட ஒரு அடியாராக முற்பிறவிகளிலே அவன் தொடர்ந்து இருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு பேற்றை அவன் அடையப் போகிறான். அதுவும் மயிலுருவாக அவரை தாங்கவும் சேவலுருவாக அவருடைய அடையாள சின்னமாக விளங்கவும் அப்படிப்பட்ட பேரு எவருக்கும் கிடைக்காத பேரு அவனுக்கு கிடைக்கப் போகிறது என்பதையெல்லாம் நினைத்தால் இதெல்லாம் வந்து படித்து நிறைய ஞான செய்திகள் அவைகளெல்லாம் படித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நான் தொடர்ந்து படிக்கிறேன். அவன் தனியாக நிற்கிறான். சூரபன்மன் கையற நிலை என்று சொல்வார்கள், எல்லாமே அற்று போய்விட்டன. அப்பொழுது தனியாக நிற்கிறான். அப்பொழுது சுப்பிரமணிய கடவுள் சூரபன்மனை நோக்கி, சூரபன்மனே, நீ மேகத்தில் தோன்றி உடனே அழிகின்ற மின்னலை போல் இங்கே நமது முன்பு எல்லை இல்லாத மாயா ரூபங்களை கொண்டாய். என்ன மாயா ரூபங்களை கொண்டாய்? மேகத்தில் மின்னல் தோன்றி மறைவது போல உள்ள மாயா ரூபங்களை யார் என் முன்பாக கொள்வது? என் முன்பாக கொண்டாய். நம்முடைய அம்புகளால் அவற்றையெல்லாம் அழித்தோம். அழியாத நம்முடைய பெரிய வடிவத்தை கொள்வோம். இப்பொழுது பார், உனக்கு முன்னே எப்பொழுதுமே இருக்கக்கூடிய அழியாத நம்முடைய பேருருவத்தை நாம் இப்பொழுது காட்டப் போகிறோம். நீ செய்த தவத்தினாலே காணுதி என்கிறார். நீ முன்னே பிறவிகளில் பல பிறவிகளில் செய்த தவத்தின் விளைவாக அதை காண் என்று சொல்கிறார். என்று சொல்லி அருளி கடல், உலகம், திக்கு, புவனம், அண்டம், தேவர்கள், உயிர்கள் ஆகிய எல்லாம் அறுமுக கடவுளுடைய திருமேனியில் அடங்கினவன்றி வேறில்லை என்று சொல்ல மிக ஒரு பெரிய திருவுருவத்தை கொண்டார். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, கடல், உலகம், திக்கு, புவனம், திக்குன்றால் திசைகள், புவனம், அண்டம், தேவர்கள், உயிர்கள் ஆகிய எல்லாம் அறுமுக கடவுளுடைய திருமேனியில் அடங்கினவன்றி வேறில்லை. எல்லாம் அந்த வியாபகத்துக்குள் அடங்கிய பொருள்கள் தான் என்பதை தவிர அவற்றை தவிர வேறு இல்லை. எல்லாம் இறைவனுக்குள்ள அடக்கம் என்ற ஒரு அப்படிப்பட்ட ஒரு உருவத்தை காட்டி ஞானத்தை உணர்த்துகிறார் அங்கே பெருமான் என்று சொல்லி மிக பெரிய ஒரு திருவுருவத்தை கொண்டார். அத்திருமேனியில் உள்ளடியில் மலைகளும் புறவடியில் சமுத்திரங்களும். அவருடைய காலுக்கு கீழே வெறும் மலைகளாக இருக்கின்றன. புறவடியில் வந்து அந்த அடியின் புறத்திலே வந்து சமுத்திரங்களாக இருக்கின்றன, கடல்களாக. பாத விரல்களில் இடியும் நட்சத்திரங்களும் கிரகங்களும் இருக்கின்றன. பரட்டில் வருணனும் குபேரனும். பரட்டு என்றால் கணுக்காலுக்கும் கணுவிற்கும் அந்த பாதத்திற்கும் இடைப்பட்ட இடம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். கணு என்றுதான் பொருள் செய்திருக்கிறார்கள். பரட்டில் வருணனும் குபேரனும் நிருதியும் அரக்கர்களும் கணைக்காலில் முனிவர்களும் சிந்தாமணி முதலிய மணிகளும் முழந்தாளில் வித்யாதரர் முதலானியவர்களும், அந்த விண்ணுலகாள்கின்ற விச்சாதரர்களும் வேதியரும் என்கிறார்களே, அந்த வித்யாதரர்கள் தேவலோகத்தைச் சேர்ந்த இசை குழுவினர். தொடையில் இந்திரனும் அவன் குமாரனாகிய சயந்தனும், தொடை மூலத்தில் யமனும் காலனும், அறையில் முற்பக்கத்தில் அசுரர்களும், இடுப்பில் வந்து முற்பக்கத்தில் அசுரர்கள் இருக்காங்க, விழாப்புறங்களில் தேவர்களும், மூலாதாரத்தில் நாகர்களும், குறியில் அமிர்தமும், நாபியில் ஜீவராசிகளும், மார்பில் சகல சாஸ்திரங்களும், நாபியில் ஜீவராசிகளும் மார்பில் சகல சாஸ்திரங்களும், உபவீதத்தில் ஞானமும், ஞான நூல் தானே பூநூல் போடுறோம் இல்லையா, உபவீதத்தில் ஞானமும், ரோமத்தில் அண்டங்களும். பல பெரிய பெரிய அண்டங்கிறான் இல்லையா, பிருத்திவி சம்பந்தப்பட்டது, மண் சம்பந்தப்பட்டதே 1,00,000 அண்டங்கள் இருக்கின்றன. அதில் தான் 1008 சூரபன்மனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவைகள்லாம் என்னன்னா மயிர்கால்கள் இருக்கு இல்லையா, அந்த பெரிய உருவத்தோட அந்த விஸ்வரூபத்தோட மயிர்கால்களில் தொங்கி கொண்டு நிற்கின்றன, ஒட்டி கொண்டு. ரோமத்தில் அண்டங்களும், அகங்கையில் சகல போகங்களும், புயங்களில் விஷ்ணுவும் பிரம்மாவும், கைவிரல்களில் தெய்வ பெண்களும், கண்டத்தில் ஒளியின் கூட்டங்களும், அக்னியும், வாயில் வேதங்களும், பற்களில் அக்ஷரங்களும், நாக்கில் சிவாகமங்களும், உதட்டில் சப்தகோடி மகாமந்திரங்களும். அதனால நாவால் எப்பொழுதுமே நமது மந்திரத்தை, நமச்சிவாய மந்திரத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நாசியில் வாயுவும், கண்களில் சூரிய சந்திரர்களும், காதுகளில் திக்குகளும், நெற்றியில் பிரணவமும். நெற்றியில் இங்கே இருந்து தானே உணர்வு தோன்றுகிறது, இங்கே இருந்து தானே நமது உணர்வு. நெற்றிக்கு நடுவே புருவத்தின் இடைவெளி உற்று உற்று பார்க்க ஒளிவிடு மந்திரம், பற்றுக்கு பற்றான பரமன் இருந்திடம் சிற்றம்பலம் என்று நான் தேர்ந்து கொண்டேன் என்று திருமூலர் சொல்வது போல இந்த ஒரு புள்ளியிலிருந்து தான் இந்த உடல் உணர்வெல்லாம் நமக்கு விழிப்பு நிலையில் வருகின்றது. அதாவது நெற்றியில் பிரணவமும் ஓங்காரம், சிரசில் பரமான்மாவாகிய பரமசிவமும். அந்த முருகப்பெருமான் எடுத்திருக்கிற அந்த விஸ்வரூப தரிசனத்தில் சிரசில் பெருமான் இருக்கிறார் பரசிவம். இம்முறையே பொருந்தி தோன்ற அனந்த கோடி சூரியர்கள் ஒருங்கே உதித்தால் போல். எண்ணிக்கை இல்லாத சூரியர்கள் ஒரே நேரத்தில் உதித்தா எவ்வளவு ஒளி இருக்கும், கோடிக்கணக்கான சூரியர்கள். பேரொளியை காலுகின்ற வெளிப்படுத்துகின்ற ஒப்பில்லாத தம்முடைய விஸ்வரூபத்தை காட்டி நின்றார். தேவர்கள் அத்திருவுருவை தரிசித்து மனம் நடுக்கமுற்று நின்றார்கள். அருமுக கடவுள் அமைந்த திருக்கரத்தினராய் அவர்களை அஞ்சாதொழிமீன் அஞ்சாதொழிமீன் என்று திரு அருள் புரிந்தார். அதுவரை அவர்களுக்கு இருந்த அரக்கனை குறித்த மனநடுக்கம் இருந்ததல்லவா, அவைகள் எல்லாம் அற்று போகுமாறு.
தேவர்கள் யாவரும் அவருடைய அருள்மொழியை கேட்டு முன்பு தம் மனத்தை விழுங்கிய நடுக்கம் நீங்கி இடையீடின்றி மலைப்பெருமானமுடைய துளிகளை சிதறும் ஊழிக்காலத்து மேகத்தின் வரவை பார்த்து மகிழும் மயிர்ஜாதி போல மகிழ்ச்சியோடு தொழுது நின்றார்களாம். இந்த மழைக்காலத்தில் மேகக்கூட்டங்களிலிருந்து அந்த துளிகள் வர்றதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து ஆடும் அல்லவா மயில்கள், அது அதற்கு ஒப்ப தேவர்கள் இருந்தார்கள் என்று சொல்கிறார். அந்தமும் ஆதியும் இல்லாத இந்த பரமேஸ்வர வடிவத்தை சூரபன்மன் கண்டு ஆச்சரிய முடியுமானா இருப்ப முருகக் கடவுள் அவனுக்கு சிறிது நல்லுணர்ச்சிகளை கொடுத்தருளினார். இப்பொழுதுதான் நல்லுணர்ச்சியை கொடுக்கிறார். காட்சியை காட்டிட்டு என்ன என்று அவனை வந்து வியக்கச் செய்து இப்பொழுது ஒரு நல்ல உணர்வுகளை வந்து அவனுக்கு இந்த தீய உணர்வுகளை அகற்றினால் தானாகவே அவன் உள்ளத்திலே ஊற்றெழக்கூடிய நல்ல உணர்வுகள் உணர்ச்சிகள் வரும்ல, அதை வந்து ஏற்படுத்துகிறார். நல்லுணர்வு பெற்ற அவன் இவ்வாறு சொல்வான். இப்பாலகர் எண்ணில்லாத அவுண சேனைகள் யாவையும் ஒரு நொடிப்பொழுதில் சங்கரித்து அண்டங்கள் தோறும் என்னோடு போர் செய்து என்னைச் சேர்ந்த வீரர்கள் யாவரையும் அழித்து இந்திரஞால தேரையும் என்னிடத்து மீண்டு வராவண்ணம் தடுத்து மிகுந்த வலியை உடையேனாகிய யான் செலுத்திய படைக்கலங்கள் எல்லாவற்றையும் நீக்கி யான் கொண்ட மானம் முழுவதையும் சரங்களால் மாற்றி, என்னோட மானமே போயிட்டு, அண்டங்களும் புவனங்களும் தேவர்களும் பிறவும் தம்மிடத்தே காணுகின்ற ஒரு வடிவத்தை காட்டி என் கண்முன்னே நின்றார். அழகிய மயில் வாகனத்தின் மீது விளங்கிய இந்த குமாரரை அந்நாளில் பாலகன் என்று எண்ணியிருந்தேன். இத்தன்மைகளே அறிந்திலேன். பிரம்ம விஷ்ணுக்களும் மற்ற தேவர்களுக்கும் யாவருக்கும் மூலகாரணராய் நின்ற மூர்த்தி இந்த மூர்த்தி என்றோ. வியக்கிறான் அப்படி, இப்படிதானே எல்லோருக்குமே மூர்த்தி என்று. முன்னே ஒற்றவனாக வந்த வீரவாகு வேலாயுதராகிய இவரை விருப்பு வெறுப்பின்றி நின்ற பராபர முதல்வர் என்றே சொன்னான். என்னிடம் வந்து சொன்னான், சிறுவர் பாலகர் என்று எண்ணாதே, விருப்பு வெறுப்பு இல்லாத பரா அபர முதல்வர்னால் பரசிவமே என்று சொன்னான். அவன் சொல்லியவற்றையெல்லாம் உறுதி என கொண்டிலேன். அதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கு இப்பொழுது இவரே ஈசன் என்னும் தன்மையை கொண்டேன். மிக உயர்ந்த வடிவத்தை கொண்டு நம்மிடத்தே வந்த அத்தூதுவன் சொன்ன வார்த்தைகள் உண்மையாம். யான் பெற்ற 1008 அண்டங்களும் பிறவும் பெருமையில் சிறந்த இவ்வருமுக கடவுளுடைய திவ்ய சரணாவிந்தத்தில் உள்ள ஒரு ரோமத்திலே தோன்றி நிற்கின்றன. எனக்கு வந்து வரமாக பெருமான் கொடுத்தார்ல 1008 அண்டங்களும், அவருடைய காலில் பாதத்தில் உள்ள ஒரு ரோமத்தில் அப்படியே ஒட்டி கொண்டு இருக்கின்றனவா அந்த. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு பேருருவத்தை பார்த்திருப்பான் என்று நாம் பார்க்க வேண்டும். அதில் சின்ன கடுகு போல அந்த ரோமத்தில் ஒட்டி கொண்டிருக்கின்றன.
ஒரு ரோமத்தில் தோன்றி நிற்கின்றன. தேவர்களையும் முனிவர்களையும் பிறரையும் மற்ற எல்லா பொருள்களையும் காட்டி கடவுள் கொண்ட திருமேனி முழுவதையும் யார் குறித்து அறியவல்லார்? யாரால் வந்து முழுவதுமாக அறிய முடியும்? உடம்பெங்கும் கண்களை படைத்தவர்களுக்கும் இதனை காண அனந்த கோடி கர்ப்பகாலங்களுக்கும். இப்படிப்பட்ட திருவுருவத்தை கண்டு முடிக்க உடம்பெல்லாம் கண்ணாக இருந்தால் கூட அனந்த கோடின்னா ஒரு அந்த அனந்தமா அந்தம்னா அந்தமே இல்லாத கோடிக்கணக்கான ஆண்டுகளாகும், முடிவே இல்லாமல் என்று பொருள். குமாரக்கடவுள் கொண்ட இந்த பேரழகு பொருந்திய விஸ்வரூபத்தில் உள்ள ஒளியும் சீரும் இளமையும் அழகும் ஆகிய இவைகளெல்லாம் உலகில் வேறு யாவரிடத்தில் உள்ளன? இப்படிப்பட்ட பேரழகு, இப்படிப்பட்ட சீர்மை எல்லாம் வேறு யாரிடத்தில் இருக்கின்றன இந்த குமார கடவுளிடம் இருப்பதெல்லாம்? ஆஹா, அற்புதத்தோடு பலகால் பார்க்கணும் இன்னும் என் பார்வையும் தெவிட்டிட்டில்லை. பல முறை இவரை தொடர்ந்து நான் பார்த்து கொண்டே இருக்கிறேனே. அது பார்த்து ஒரு காட்சியை பார்த்தால் ஒரு தெவிட்டும் தன்மை வர வேண்டும் அல்லவா? எவ்வளவு முறை நான் வந்து உற்று உற்று பல பல முறையாக வந்து நோக்குகிறேன், எனக்கு எந்தவித தெவிட்டிட்டில்லை. சமான அதீதராய், அதாவது சமான அதீதராய் இங்கே நிற்கின்ற, சமம்னா ஒப்பில்லாததா, சமான அதீதராய்னா இவருக்கு வந்து ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத என்று பொருள். சமான அதீதராய் இங்கே நிற்கின்ற இக்கடவுளுடைய விஸ்வரூபத்தை நோக்கி மிகவும் அஞ்சுவதன்றி தேவர்களுள்ளும் யார் இதனை காண வல்லார்? யான் அழியாத சிறந்த வரத்தை பெற்றுள்ளேன், அதனால் காண்கின்றேன். 1000 கோடி மன்மதர்களுடைய அழகெல்லாம் ஒருங்கு திரண்டு ஒன்றாயினவாயினும் அது இந்த கடவுளுடைய நிர்மலராகிய திருவடியின் திவ்ய சௌந்தரியத்திற்கு ஆற்றாது என்றால், 1000 கோடி பேரழகுடைய மன்மதன் வந்தால் கூட இவரோட திருவடியில் இருக்கக்கூடிய அந்த பேரழகு இருக்கிறதே, அந்த சௌந்தரியம் அதற்கு ஒப்பாகாது என்றால் இவருடைய விஸ்வரூபத்திற்கெல்லாம் உவமையை யாவர் விரித்து சொல்ல வல்லார்? இவருடைய விஸ்வரூபத்தின் ஒவ்வொரு பகுதியையும் அதோட பெருமைகளையும் அதோடைய பேரழகுகளையும் யாரால் வந்து விரித்து சொல்ல முடியும் சிந்திக்கிறான். என் உயிர் போன்ற தம்பியாகிய சிங்கமுகனும் குமாரனாகிய இரணியனும் வேலாயுத கரராகிய வேலாயுதத்தை கரத்தில் ஏந்தியவராகிய கந்தசுவாமியை பாலகன் என்று எண்ணாதே. அவர் அரி பிரேம இந்திராதி தேவர்கள் காணாத சிவபெருமானேயாகும். அவர்களால் எல்லாம் காண முடியாத சிவபெருமான் தான் ஒரு பாலகராக இங்கே வந்திருக்கிறார் என்று சொன்னான். அவன் சொன்னார்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் புத்திமதி சொல்லி பார்த்து இவன் கேட்கவில்லை என்றவுடன் அவனுடைய எண்ணப்படி அவர்கள் நடந்து விடுகிறார்கள். அவர்கள் சொன்னவாறும் சத்தியமே ஆயது. அவர்கள் என்ன எனக்கு உரைத்தார்களோ அது சத்தியமாகவே என்னுடைய முன்னே காட்சியாக விளங்கி நிற்கிறது. பெருமையில் சிறந்த இக்குமார கடவுளுடைய திருவடிவு அடி முதல் முடிகாரும் எண்ணில்லாத ஊழிக்காலம் எத்திரம் நோக்கிலும் கண்களுக்கு அடங்காது. நீ பலகாலம் ஊழிக்காலம், எத்தனையோ ஊழிக்காலம் வந்து நீ இந்த திருவுருவத்தை நீ பார்த்து கொண்டே இருந்தால் கூட இது வந்து கண்ணோட எல்லைக்குள்ள காட்சி எல்லையில் அடங்காது என்று நினைக்கிறான். நினைத்தால் மனத்திற்கு அடங்காது. மனத்தை வந்து கட்டுப்படுத்தி அடக்கக்கூடியது. நாம் வந்து சிறு பொறி போல் நான் சொல்லியிருக்கிறேன். இப்பொழுது நமக்கு என்ன இந்த பாடல்களில் சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு சிறு ஒரு கூறு தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நாம் விரித்து கொள்ள வேண்டும். அது ஞானம். முருகப்பெருமான் நமக்கு அஞ்ஞானத்தை நீக்கினார் என்றால் நமக்கு வந்து அது ஞானத்திற்கு தான் வயப்படும். இவ்வியல்பை உடைய இக்கடவுள் என் மாட்டு போருக்கு வந்தார் என்பது என்னிடத்து வைத்து அருள் என்றே நிச்சயிக்கலாம். என் மீது உள்ள அருளால் தான் என் மீது போருக்கு வந்திருக்கிறார். அவர் போருக்கு வராமல் இருந்திருந்தால் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு காட்சி கிடைத்திருக்குமா? என்னுடைய மாறுபாடாகிய சினம் முழுதும் தீர்ந்தன. போரில் ஊக்கம் குறைந்தது, ரோமங்கள் பொழிந்தன, கண்களில் ஆனந்த பாஷ்யம் உண்டாயிற்று, ஆனந்த பாஷ்பம் உண்டாயிற்று. தமியனுக்கு இவரிடத்தே அன்பு பிறந்தது, மனம் உருகியது. அது மாத்திரமா என்புகளும் உலைமுகத்து மெழுகு போல் உருகுகின்றன என்றால் அந்த சூரபன்மனுடைய உயிர் எத்தன்மைத்து என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மறைப்பு அவனுக்கு அருளப்பட்டுதான் அவன் சூரனாக ஒரு காரணத்திற்காக படைப்பிக்கப்பட்டு சிவபரம்பொருளின் கருவியாக செயல்பட்டு தேவர்களுடைய பாவங்களை எல்லாம் போக்குவதற்கு ஒரு கருவியாக செயல்படுத்தப்பட்டிருக்கிறான் என்பதை நாம் ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் தெரியும். அவனோட பாருங்க, அவனோட உயிரறிவு திடீரென்று வந்ததா இது முன்னதாகவே அவனுடைய உயிரறிவு இயல்பு என்னன்னா உயிரும் உருகும் என்பும் உருகும். அதுதானே உயர்ந்த நிலை அன்பு என்று ஆச்சாரியர்கள் நமக்கு திருமுறைகள் எல்லாம் சொல்கிறாங்க. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கிய நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் என்றெல்லாம் சொல்கிறார் இல்லையா? இவர் சொல்வார் இல்லையா மாணிக்க வாசகர், என்பெல்லாம் வந்து உருகுவதை பற்றிலாம் எனது அகந்தை போயிற்று, ஞானம் உண்டாயிற்று நினைக்கிறான். வளப்புயமும் வளக்கண்ணும் துடித்தன. எல்லா அண்டங்களும் அவற்றிலுள்ள பொருள்கள் முழுவதும் வெளிப்படுவதற்கு இடமாகிய இந்த தேவநாயகருடைய பரமேஸ்வர வடிவத்தை தரிசித்தேன். இது நான் முன் செய்த தவத்தின் பயனன்றோ? என் கால்கள் இக்கடவுளை பிரதட்சிணம் செய்த வேண்டும் நினைக்கிறான். நான் இவரை வந்து சுற்றி சுற்றி வணங்கணும், கைகள் தொழுதல் வேண்டும், என் சிரசு வணங்கல் வேண்டும், நாக்கு துதித்தல் வேண்டும். நான் தீமை முழுதும் நீங்கி இவ்வாறு இவருக்கு அடிமையாய் வாழ்தலை என் மனம் விரும்பும். மானம் ஒன்றே என்னை தடுத்தது. என்னுடைய மானம் தன்மானம் தான் தடுத்தது. ஆணவம். இந்த இடத்தில் மானம் என்றால் ஒரு ஆணவம் தான் தன்னிலிருந்து இறங்கி முன்னதாகவே சொன்னார். நேரடியாக போய் முருகப்பெருமானிடம் தேவர்களை விடுவித்து விட்டு நீ சரணடைந்தால் உனக்கு ஆசி வழங்கி உனக்கு உன்னுடைய ஆயுட்காலத்தை நீடித்து ஆட்சி அதிகாரத்தையும் நீடித்து அவர் கையில் ஏகி விடுவார் என்று சொன்னார்கள் அல்லவா? அப்போ எது தடுத்தது? என்னுடைய மானம் ஒன்றே தடுத்தது.
என் பகைவர்களாகிய தேவர்கள் பொருட்டு மிகுந்த போரை செய்த இக்கடவுளுடைய உருவத்தை காணேன். யாருக்காக வந்திருக்கிறாரு? என்னுடைய பகைவர்களான தேவர்களுக்காக வந்திருக்கிறது. முனிவதே எனக்கு தகுதியாம். அவரை பார்த்தாலே நான் கோபம் தானே பட வேண்டும். அகுது இன்றி என் உணர்வும் உடலும் அக்னியில் பட்ட வெண்ணெயைப் போல வலி இழந்து உருகினவென்றால், எப்படிப்பட்டது? எண்ணெயில் பட்ட வெண்ணெய், அழலில் பட்ட வெண்ணெயில் போல உருகினவென்றால் அவை இவர் வயத்தனவன்று என் வயத்தனவா? என்னுடைய உயிரறிவு, என்னுடைய சிந்தை, என்னுடைய மனமெல்லாம் என் வயமாக இருக்கிறது, அவர் வயமாகிவிட்டதே. அவரே கண்டதுமே என்னுடைய சிந்தை எண்ணெயில் பட்ட அழலில் பட்ட வெண்ணெயை போல் உருகிவிட்டதே என்று நினைக்கிறான். மாலையை அணிந்த திருமார்புடைய இப்பெருமான் என்னோடு இது நாள்காரும் நெடிய போரை செய்து பிரியாதவராய் நின்றதெல்லாம் இவருடைய திருவிளையாடலின் இயற்கை என்று அறிந்தேன். இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். இவர் நினைத்தால் ஒரு நொடி பொழுதில் என்னை சங்காரம் செய்திருக்கலாம், என்னை அழித்திருக்கலாம். ஆனால் என்னன்னா, இவர் திருவிளையாடல் நிகழ்த்துவதற்காகவே இப்படி நிகழ்த்தி இருக்கிறார் என்பதை நான் அறிந்தேன். மாலை அணிந்த திருமார்பையுடைய இப்பெருமான் என்னோடு இது நாள்காரும் நெடிய போரை செய்து என்னை விட்டு பிரியாது நின்றதெல்லாம் இவருடைய திருவிளையாடலின் இயற்கை என்று அறிந்தேன். இது திருவிளையாடல் தானே ஒழிய அவரே விரும்பி செய்த திருவிளையாடல் அறிந்தேன். அதுதன்றி இவர் என்னை கொல்ல வேண்டும் என்று கருதினால் அதை யார் அதை தடுக்க வல்லார்? என்னை வந்து, ஏன்னா பரமேஸ்வரன் வந்திருப்பவர் என்னை கொல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தால் யாரால் வந்து தடுத்திருக்க முடியும்? நம்மிடத்து ஒரு குற்றமும் செய்யாத தேவர்களை யான் சிறை செய்ததெல்லாம் தீது என்று பலரும் சொன்னார்கள். இப்படி மாறுபட்டு சிந்திக்கிறான். நான் தேவர்களை எல்லாம் சிறையில் எந்த ஒரு தவறும் செய்யல, பழைய பகைமை காரணமாக அவர்களை சிறையில் இட்டு அவர்களுக்கு நெடிய துன்பம், நெடுங்காலம் துன்பம் கொடுத்தெல்லாம் இதெல்லாம் தவறு என்று பலரும் சிங்கமுகாசுரன் எடுத்து சொல்கிறான், இரணியன் எடுத்து சொல்கிறான், பானுகோபன் கூட எடுத்து சொல்கிறான். இது வந்து தவறு, அவர்களை விட்டு விடுங்கள் என்று எல்லாரும். பரமேஸ்வரன் சுப்பிரமணிய கடவுள், ஆறுமுக கடவுள் வடிவாக வந்திருக்கிற பரமேஸ்வரன் மீண்டும் கையிலே ஏகி விடுவார் என்றெல்லாம் சொல்லி பார்க்கிறார்கள். அவன் கேட்கவில்லை. அதெல்லாம் நினைச்சு பார்க்குறான். பலரும் சொன்னார்கள், அத்தேவர்களை சிறை செய்தமையினாற்றான் வேதங்களும் அரிபிரமே இந்திராதி தேவர்களும் காணப்பெறாத இக்கடவுள் இங்கு எழுந்தருளி வரப்பட்டேன். இன்றைக்கு வந்து இப்படிப்பட்ட அரிபிரமர்களும் இந்திராதி தேவர்களும் யாரும் காண முடியாத இந்த கடவுள் எனக்கு முன்னதாக எழுந்து அருளி வருவதற்கு எது காரணமாயிற்று என்றால், நான் தேவர்களை சிறையில் வைத்து துன்புறுத்தினேன் அல்லவா, அதுதான் காரணமாயிற்று. அப்படி சிந்திக்கிறான். இல்லை என்றால் எப்படி வந்திருப்பார்கள்? நான் தேவர்களை வந்து துன்பப்படுத்தவில்லை என்றால் அங்கே பரமேஸ்வரன் ஒரு முருகப்பெருமான் வடிவெடுத்து எனது ஆட்சி அதிகாரத்தை கெடுத்து என்னை அழிக்க வர வேண்டிய அவசியமே இல்லையே. அப்பொழுது இப்படிப்பட்ட ஒரு காட்சி எனக்கு பரமேஸ்வர திருவுருவம் இந்த விஸ்வரூபம் எனக்கு கிடைக்கிறது என்றால், காணப்பெறக்கூடிய அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கிறது என்றால், அந்த முருகப்பெருமானே அந்த பரமேஸ்வரனே என் எதிர் நின்று நாட்கணக்கில் பிரியாதவரை திருவிளையாடலாம் செய்கிறார் என்றால், போர் என்பது போல ஒரு திருவிளையாடலை செய்கிறார் என்றால், அவர்களை சிறையில் வைத்ததாலே தானே கிடைத்தது. இப்படி சிந்திக்கிறான். அத்தேவர்களை சிறை செய்தமையினால்தான் வேதங்களும் அரி பிரம்ம இந்திராதி தேவர்களும் காணப்பெறாத இக்கடவுள் இங்கு எழுந்தருளி வரப்பெற்றேன். ஆகையால் யான் தேவர்களை சிறை செய்தது நன்றே ஆயிற்று. ஒரு தனி முதல்வராகிய இக்கடவுளுடைய திருமுன்பு நின்று இதுநாள்காரும் போர் செய்தேன். ஆகா, இனி மனம் தளரேன். மேலாகிய ஏதோ ஒரு பெருமையை பெற்றேன். எப்படிப்பட்ட பெருமை? தனி முதல்வராகிய பரமேஸ்வரனுடைய நான் வந்து போர் செஞ்சிருக்கேன்டா. இது இந்த புண்ணியம் யாருக்கு கிடைக்கும்? மேலாகிய இதோர் பெருமை பெற்றேன். வீரனும் நானே ஆகினேன் என்றும் இப்புகழே நிலை பெறும். பரமேஸ்வரன் எதிர்த்து, அதாவது நான் அறியாமையால் வந்து அந்த நிகழ்த்தி இருந்தாலும் போர் நிகழ்த்தியது பரமேஸ்வரனை எதிர்த்து அல்லவா? வீரனும் நானே ஆகினேன் என்றும் இப்புகழே நிலை பெறும். இவ்வுடம்பு நிலை பெறுவதுண்டோ? இந்த உடம்பு நிலை பெறாது. ஆனால் இந்த உடம்பை கொண்டு இந்த உடம்பில நான் வந்து வீட்டிருந்த உயிராகிய நான் யாரை எதிர்த்து இந்த உடம்பை பயன்படுத்தி போர் செய்திருக்கிறேன்னா பரமேஸ்வரனை நினைத்து. இந்த உடம்பு நிலை இல்லாதது, ஆனால் என்னுடைய புகழ் என்றைக்குமே இந்த உலகம் உள்ள அளவும் வந்து நிலை பெற்று இருக்கும் அப்படின்னு நினைக்கிறான். யான் தேவர்களுடைய சிறையை நீக்கி அருள் வள்ளலாகிய கடவுளை வணங்கி உடம்போடு கூடிய இவரை பாதுகாத்து எளியர் போல இருப்பேனாயின் எனக்கு அது தக்கதாமா? 1000 கோடி அண்டங்களில் மீளவும் என்ன நினைக்கிறான்னா, இவர்களை எப்படி நான் வந்து விடுதலை செய்வது? என்னோட 1000 கோடி அண்டங்கள்லையும் என்னுடைய புகழ் எல்லாம் பறந்து இருக்குது, அதெல்லாம் இல்லாமல் போய்விடுமே என்று இவை போலவற்றை சொல்லி சூரபன்மன் சுப்பிரமணிய கடவுளில் சன்னிதானத்தில் நின்னான். அவருக்கு எதிரே நிற்கிறான். அப்பொழுது எவருக்கும் மேலவராகிய ஆறுமுக கடவுள் நினைத்தற்கரிய பெருமையுடையதாய் நின்ற பரமேஸ்வர வடிவத்தை நீக்கி மீளவும் வந்து சாதாரண வடிவத்துக்கு வர்றாரு. மயில் வாகனத்தில் இவர்ந்திருந்த பழைய திருவுருவத்தை கொண்டு சூரபன்மனுக்கு கொடுத்த ஞானத்தை நீக்கி, இப்பொழுது அவர் ஞானத்தை கொடுத்ததால் தான் இந்த காட்சியை அவன் பார்க்கிறான். அவனை முன்போல் அகங்கார வயத்தனாக செய்தார். ஒரு திருவிளையாடல். மூலகாரணமாகி தாமே ஆன்மாக்கள் மீது வைத்த திருவருளினால் அவற்றிற்கு தனுகரண புவன போகங்களை கொடுத்து பஞ்ச கிருத்தியங்களையும் செய்து அவ்வுயிர்க்கு உயிராய் வியாபித்து நிற்கின்ற பரமசிவனுடைய திருக்குமாரராகிய சுப்பிரமணிய கடவுளுக்கு முன்பு ஞானத்தை கொடுத்து பின்பு அதனை மாற்றி சூரபன்மனை மயக்கம் செய்யும் சூழ்ச்சியை அரிதாமோ இது என்றால் அரிதா, அவனுக்கு ஞானத்தையும் கொடுப்பாரு அஞ்ஞானத்தையும் கொடுப்பாரு.
மூல எல்லாவற்றிற்கும் மூலகாரணர் பெருமான் தான். தாமே ஆன்மாக்கள் மீது வைத்த திருவருளினால் அவற்றுக்கு தனு என்றால் உடம்பு, கரணம் என்றால் மெய்வாய் கண்மூக்கு செவி கை கால் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அவைகளெல்லாம் மனம் சித்தம் புத்தி அகங்காரம் என்ற கரணங்கள். அப்புறம் புவனங்கள் வசிப்பதற்கு புவனங்கள், அந்த புவனங்கள் வழியாக கிடைக்கக்கூடிய உயிருக்கு கிடைக்கக்கூடிய போகங்கள் எல்லாத்தையும் கொடுத்து பஞ்ச கிருத்தியங்கள் என்றால் படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளல் என்ற ஐந்தொழில் நடனத்தை எப்பொழுதுமே ஆடி கொண்டு அவ்வுயிர்க்கு உயிராய் வியாபித்து நிற்கின்ற உயிரில் அறிவிலிருந்து என்றைக்குமே பிரியாது உயிருக்கு உயிராகவே பெருமான் எப்பொழுதுமே இருக்கிறார். எல்லா உயிர்களிலும் வியாபித்து இருக்கிறார். வியாபித்து நிற்கின்ற அந்த பரமசிவனுடைய திருக்குமாரராகிய சுப்பிரமணிய கடவுளுக்கு முன்பு ஞானத்தை கொடுத்து பின்பு அதனை மாற்றி சூரபன்மனை மயக்கம் செய்யும் சூழ்ச்சி அரிதாமோ என்பதோடு இந்த பகுதியை நான் இப்பொழுது நிறைவு செய்து, ஒரு அற்புதமான பகுதி, கேட்டாலே புண்ணியம். தயவுசெய்து முழுமையாக கேளுங்கள். முழுமையாக இது வந்து தவம், நாம் செய்வது வேள்வி. இடையிலே இடையிலே போபவர்கள் வேண்டாம். எனக்கு 5 பேர், பெருமானுக்கே 4 பேர் தான் இருந்தார்கள். நான் பெருமானை பற்றிய பெருமைகளை ஞானாசிரியர்கள் உரைத்தே தான் நான் விளக்கி வருகிறேன். 4 பேர் கேட்டாலே 4 கோயில்களை புதிதாக கட்டியதற்கு ஒப்பாகும் என்று சொல்லி இதுவரை கேட்ட எல்லோருக்கும் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய.